நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு. சோ அந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு தவறான வினாக்களால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் டிஆர்பிக்கு வலுக்கக்கூடிய எதிர்ப்புகள், இதனை குறித்த கான்செப்ட்ல தான் இந்த வீடியோவை நம்ம என்ன போறோம், பார்க்க போகிறோம். சோ ஏன்னா கடந்த இரு தினங்களாக இதனை குறித்து பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு நம்ம வீடியோவா கொடுத்திருக்கிறோம். சோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மட்டும் இல்லாம பயிற்சி நிறுவனங்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியால இதனை குறித்த செய்திகள் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இது சோசியல் மீடியாவில் இருந்து டிவி சேனல்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், கல்வியாளர்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கல்வியாளர்கள் அவர்களுடைய வேதனைகளையும் சரி, டிஆர்பிக்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவிலும் சரி, தரமற்ற பேராசிரியர்களை கொண்டு இந்த தேர்வானது நடத்தப்பட்டுள்ளது என்பது தொடர்ச்சியாக வலுக்கக்கூடிய எதிர்ப்புகள் இருக்கிறது என்பதை ஆசிரியர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதற்கும், கல்வியாளர்களுடைய கருத்து, தேர்வர்களின் குமுறல், சோ எல்லாமே தொகுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன போறோம், கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இந்த UGTRB தேர்விற்கு தவறான வினாக்கள் சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூன்று சப்ஜெக்டுக்கு, இங்கிலீஷா இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், சோ மூன்று சப்ஜெக்டுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபதற்கு மேற்பட்ட சரிங்களா வினாக்களானது உங்களுக்கு மதிப்பெண்ணாக கொடுப்பதற்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக ஆசிரியர் பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இவர்கள் அனைத்து விதமான சோதனைகளையுமே கடந்து வாழ்வாதாரத்தை இழந்து இந்த பணி மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஊன்றுகோலாக இருக்கும் சொல்லி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பானது மிகவும் தரமற்ற பேராசிரியர்களை கொண்டு எடுக்கப்பட்ட வினாத்தாள் தான். இதற்கு முன்பு டிஆர்பி எவ்வளவோ தேர்வுகள் நடத்தியிருக்காங்க. இந்த ஸ்டார் கொஸ்டின்ங்கிறது இருக்கும், ஒன் ஆர் டூ இல்ல ஒரு ஃபோர் இருக்கிற பட்சத்துல அதை நம்மளால ஏத்துக்கிற முடியும். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வினாக்கள் கேட்கக்கூடிய இடத்துல பிளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஒரு முப்பது. சோ இந்த வினாக்கள்ல கிட்டத்தட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் தான், அதுல மாற்றம் இல்ல. மேஜர்ல தான் நூத்தி ஐம்பது வினாக்கள் அதிகப்படியானது, இருபதற்கும் மேற்பட்ட வினாக்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன இருக்கு, கஷ்டப்பட்டு படித்த ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்துது என்பது ஆசிரியர்களுடைய தொடர்ச்சியான கோரிக்கை. தரமான ஆசிரியர்களை உருவாக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய அமைப்பான டிஆர்பி தரமற்ற பேராசிரியர்களை கொண்டு இந்த வினாத்தாளானது வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் தற்பொழுது கல்வியாளர்கள் மத்தியிலும் இருக்கக்கூடிய குமுறல். சோ இந்த செய்தியானது தொடர்ச்சியாக டிஆர்பிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாளிதழ்கள், டிவி சேனல், சோ இதுலயுமே இதனை குறித்த செய்திகள் தொடர்ச்சியாக வருகின்ற பட்சத்துல டிஆர்பியினுடைய அடுத்த முடிவு என்னவாக இருக்கும் என்பது ஆசிரியர்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து எல்லா ஆசிரியர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு வேதனையை தரக்கூடிய செய்தியாக இருக்குது என்பது நம்ம சொல்லிடலாம். இன்னைக்கு சொல்லால நம்ம சொல்லிடுறோம், ஆனா படக்கூடிய ஆசிரியர்களுக்கு தான் அதனுடைய துன்பம் இருக்கும். PGTRB கெமிஸ்ட்ரியிலாம் பிஜிடிஆர்பில ஒரு மதிப்பெண் இரண்டு மதிப்பெண்ல பணியை இழந்த ஆசிரியர்கள் இந்த யூஜிடிஆர்பில போயிடலாம் சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில டிஆர்பி செய்த தவறால் நிறைய ஆசிரியருடைய வாழ்க்கை என்பது மட்டும் இல்லாம கட்டாப்பும் எகிருது. இது ஆசிரியருடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக மாற்றுகிறது. சோ இதனை குறித்து ஆசிரியர்கள் கூறிய தகவல்கள், கல்வியாளர்கள் கூறிய தகவல்கள், இதற்கான முழுமையான தீர்வு என்னவாக இருக்கும், என்னவாக இருக்க வேண்டும் என்பதனை குறித்த செய்திகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிவி சேனல்கள்ல பரவி கொண்டு இருக்கிறது. சோ ஆசிரியர்கள் நீங்களும் அதை பயன்படுத்தியிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க என்பதுல நான் நம்புறேன். சோ அப்படி அதனை குறித்த செய்திகள் தேவைப்படுகின்ற பட்சத்துல நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை நம்ம ஃபார்வர்ட் பண்ணிடுறோம். இதற்கான முழுமையான தீர்வு குறித்தும் சமூக ஊடகங்கள்ல செய்திகள் தொடர்ச்சியாக வருகிறது. ஓரிரு நாட்கள்ல இந்த பிரச்சனைக்கான முற்றுப்புள்ளியை டிஆர்பி வைக்கும் என்பதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆகவே ஆசிரியர்கள் நம்பிக்கையோட காத்திருங்க. உங்களுக்கான முடிவுகள், அதே மாதிரி உங்களுக்கான தீர்வுகள் மிக விரைவில் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.